குறிப்பாக நம்ம டீச்சர்ஸோட வேக்கண்ட் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளோ இருக்கின்றது, not only for teachers, even other officials, non teaching staffs இன்னும் நம்ம வந்து எத்தனை பேர் இங்கே இப்போ வேக்கண்ட் இருக்கு, நம்ம எவ்வளோ பேர் நம்ம திருப்பி நம்ம ஃபில் பண்ண வேண்டியது இருக்கின்றது. இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரணமும் ஒவ்வொரு விதத்தில் எங்கே போய் நிற்கும்னா ரிசல்ட் ஓரியன்டில் தான் போய் நிற்கும் அது. ஸோ அதை முழுமையாக ஆராய்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற பத்திரிகை செய்திகள், குறிப்பாக சென்சிட்டிவான என்னென்ன இஷ்யூஸ் வந்திருக்கு, அது சார்ந்து நீங்கள் என்னென்ன ஆக்ஷன் எடுத்துறீங்க, அது சார்ந்து அந்த பிள்ளைகளுக்கு, பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு என்ன நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்துருக்கிறீங்க, அவேர்னஸ் ப்ரோக்ராம் என்னென்ன வழங்கப்பட்டிருக்கின்றது, இது சார்ந்தும் பேசியிருக்கிறோம். குறிப்பாக ஜூலை 15ஆம் தேதி வந்து ஏறத்தாழ 10,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற கேம்ப்ஸ் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற இருக்கின்றது. அந்த கேம்ப் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அந்த கேம்ப் நடைபெறுகின்ற பக்கத்தில் இருக்கின்ற ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்ஸ் மூலமாக ஒரு டீம் உட்கார வைத்து அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பெத்தவங்களுக்கும் அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும் நம்முடைய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற துறை சார்ந்து கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் பற்றிய அவேர்னஸை கொண்டு போங்க. அந்த கேம்பை நாம எந்த விதத்தில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் அதுக்கான சில அறிவுரைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஃபைனலாக நான் அந்த சிஓஸ் அந்த டிஓஸ் மூலமாக அவங்களுடைய ரெக்வஸ்ட் அண்ட் அவங்களுடைய சஜஷன்ஸ் என்னெல்லாம் செஞ்சு கொடுத்தா இன்னும் நீங்கள் உங்களால் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும் என்று கேட்டிருக்கோம். அவங்களும் ஒவ்வொரு சிஓஸ் ஒவ்வொரு டிஓஸ் அவங்களுடைய சஜஷன்ஸ் அவங்களுடைய ரெக்வஸ்டையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன் அண்ட் அவுட் ஒரு பள்ளிக்கூடத்தை நுழையிலேருந்து வெளியில ரிசல்ட் கொடுக்குற வரைக்கும் அதில் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அனைத்து விதமான எலிமெண்ட்ஸையும் நாங்கள் வந்து இதில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு நல்ல விதத்தில், ஏன்னா இது ஒரு ஊக்கம் தருகின்ற விதமாக ஒட்டுமொத்தமாக ஒரு சிஓ மீட்டிங் நடத்துவதை காட்டிலும் எல்லா சிஓஸையும் எல்லா மாவட்டத்திலும் வர சொல்லி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக சந்தித்து அவர்களிடம் கலந்துரையாடும் பொழுது இன்னும் நிறையாக நாங்களும் தெரிந்து கொள்கின்ற விதத்திலும் அனுபவம் வாய்ந்த நம்முடைய அதிகாரிகள்லாம் அந்த நம்முடைய ஆபீசர்ஸ்க்கு சிஓஸ் அண்ட் டிஓஸ்க்கு அவங்க சில வித அறிவுரைகளை சொல்வதாக இருந்தாலும் சரி, எல்லாமே அக்ராஸ் the table இங்கேயே நாங்கள் வந்து பேசிக்கிறது மாதிரியாக இது அமைந்திருக்கின்றது. கண்டிப்பாக எது நம்ம எவ்வளோ நம்ம ஒரு ரிவ்யூ மீட்டிங் நாங்கள் ஹையர் லெவலில் நாங்கள் நடத்தினோம் என்று சொன்னாலும் ஃபீல்டு லெவலில் எங்களுடைய சிஓஸ் அண்ட் டிஓஸ் அவங்க கொஞ்சம் பீரியாடிக்கலாக ஃப்ரீக்வெண்ட்டாக நிறையா ரிவ்யூ மீட்டிங் நடத்த வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். ஏன்னா அந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கும் பொழுது அதோட இம்பேக்ட், அதே மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் அவங்களுடைய விசிட் எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது, அவங்களுடைய இன்ஸ்பெக்ஷன் எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது. ஸோ அந்த மாதிரி அடிக்கடி கொஞ்சம் விசிட் அந்த மாதிரிலாம் போகணும்னு சொல்லும்போது அது சார்ந்தும் சில கருத்துக்கள்லாம் அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அது கண்டிப்பாக ஒரு ஹையர் அபிஷியல்ஸ் நாங்கள் தான் போய் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கிற டிஓஸ் சிஓஸ் போய் ஒரு இன்ஸ்பெக்ஷன் உள்ள போயிட்டு வந்தாலே அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அது கொடுக்கும் என்று அதை அந்த அறிவுரையை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ டீட்டெயில்டு ஒரு ரிப்போர்ட்டாக இது நல்ல விதத்தில் ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. இந்த 2 நாள் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த 2 நாட்களையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயத்தை நாம வந்து பரிமாறி கொண்டிருக்கின்றோம். அவங்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்லியிருக்கிறோம். அவங்க மூலமாகவும் சில விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். பல நேரங்களில் நாங்கள் கொண்டு வருகின்ற திட்டங்கள், இப்போ நம்ம இந்த கூட்டத்தொடரில் வந்து நாங்கள் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்கோம் என்று சொன்னால் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை எப்படி செய்யலாமுக்கான இன்புட்டே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தான் வாங்குறோம். ஏன்னா களத்தில் இவங்ககிட்ட தான் நாங்கள் வாங்குறோம். நாங்கள் ஸோ வாங்கும்போது அந்த திட்டத்தை மிக விரைவாக நாங்கள் செயல்படுத்தும் பொழுது அது இன்னும் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கான ஒரு மிகப்பெரிய விதத்தில் அது பயனுள்ளதாக அது அமையும் என்பதை நாங்கள் கண்டுபிடிச்சோம். செக்டார் வைஸ் நாங்கள் வந்து first standard to fifth standard இருக்கின்ற பசங்கள் சார்ந்தும் சரி, sixth standard to eighth standard பசங்கள் சார்ந்தும் சரி, 9 to 10 and 11 12 இப்படி செக்டார் வைஸாக பிரித்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் உள்வாங்கக்கூடிய அளவிற்கு இந்த ரிவ்யூ மீட்டிங் வந்து முழுமையை அடைஞ்சிருக்கிறதாகத்தான் நான் சொல்ல நான். பட் இருந்தாலும் இப்போ இந்த ரிப்போர்ட் ஒவ்வொரு ரிப்போர்ட் கார்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தனியாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். இப்போ நான் எந்தெந்த காரணத்துக்காக எந்தெந்த மாவட்டத்துக்கு செல்றேனோ அந்த மாவட்டத்துக்கு செல்லும் பொழுது அந்த ரிப்போர்ட் கார்டை நான் கையில் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஸ்லாஷ் ரிப்போர்ட்டில் எந்தெந்த பிளாக் லெவலில் நம்ம வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும், எந்தெந்த பிளாக் வந்து புவர் பெர்ஃபார்மிங்காக இருந்திருக்குதோ அந்த பிளாக்கை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்ஸை வர சொல்லி நானும் தனிப்பட்ட முறையில் அந்த மாவட்டத்துக்கு நேரடியாக சென்று அவங்க வர சொல்லி அவங்களையும் மோட்டிவேட் பண்ணுவோம். அவங்களும் மனுஷங்க தான், அவங்களையும் நாங்கள் மோட்டிவேட் பண்ணி இந்த ரிசல்ட் அதிகப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் அந்த முடிவும் நான் எடுத்திருக்கேன் நான். ஸோ இந்த ரிவ்யூ வந்து இதோட அஃபீஷியல்ஸ் அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க அதை நோக்கி போகும் பொழுது அஸ் அமைச்சராக இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகும்பொழுது இது சார்ந்தும் நம்ம கொஞ்சம் அட்ரஸ் பண்ண வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. கண்டிப்பாக அது மிக விரைவாக அதை நான் செய்ய இருக்கிறேன் என்பதை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஆக தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை என்று வரும்பொழுது பல சவால்களை தாண்டி பலவிதமான இன்புட்ஸோடு இன்னைக்கு நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம்.